தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. இது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூட. சிவபெருமான் ஏன் தும்பை பூவுக்கு தனது திருமுடியில் இடம் கொடுத்தார் என்கிற புராண கதையும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் தும்பை என்ற பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என கேட்க, எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில்தான் இருக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில், ஐயனே, எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதில், உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டாள் தும்பை. ஈசனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிய, அப்போதுதான் ஈசனிடம்தான் கேட்ட வரம் தவறாகிவிட்டது என புரிந்து, கடவுளே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட, கருணை கடலான ஈசன், தும்பையே, உனது பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜென்மத்தில் பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார்.